அன்பிற்கினியவர்களே, எம் அனுமந்தன்பட்டி பங்கு பாதுகாவலராம் புனித தூய ஆவியானவரின் திருவிழாவானது இன்று மாலை சரியாக ஆறு மணிக்கு நம்முடைய மதுரை உயர்மறை மாவட்ட புதிய குருக்களால் கொடியேற்றப்பட்டு துவக்கி வைக்கப்படுகிறது. இன்றைய நாளினை தூய ஆவியின் அனுபவம் பெற என்ற மைய சிந்தனையில் நாம் சிந்திக்க இருக்கின்றோம். ஆகவே இந்த திருவிழாவிலே தூய ஆவியின் அனுபவங்களால் நிரப்பப்பட உங்கள் அனைவரையும் அன்போடு பங்குத்தந்தையின் பெயராலும் இங்குள்ள அனைத்து இறைமக்களின் சார்பாக அன்போடு வரவேற்கின்றோம். வாருங்கள், தூய ஆவியானுடைய கனிகளாலும் வரங்களாலும் உங்களை நிரப்பி தூய ஆவியின் அருளால்
ஆவியான தேவனே அசைவாடுமே, அருள் பொழியும் ஜீவனே ஆட்கொள்ளுமே. ஆவியான தேவனே அசைவாடுமே, அருள் பொழியும் ஜீவனே ஆட்கொள்ளுமே. வாரும் ஆவியே தூய ஆவியே, வாரும் ஆவியே தூய ஆவியே, வாரும்.